அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரயில்வே கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஸ்லீப்பர் வகுப்புகளில் 6 முதல் 7 லோயர் பெர்த்துகளும், 3 டயர் ஏசி பெட்டிகளில் 4 முதல் 5 லோயர் பெர்த்துகளும், 2 டயர் ஏசி பெட்டிகளில் 3 முதல் 4 லோயர் பெர்த்துகளும் முன்பதிவில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த வசதிகள் தற்போது வரை பேருதவியாக இருந்து வருகின்றன. ஆனால் ரயில்களில் பல ஆண்டுகளாகவே மூத்த குடிமக்களுக்கு பயண கட்டணத்தில் 50% வரை சலுகை அளிக்கப்பட்டு வந்தது. அதாவது பெண் மூத்த குடிமக்கள் பயணிகளுக்கு 50% சலுகையும், வயதான ஆண் மற்றும் திருநங்கைகளுக்கு அனைத்து வகுப்புகளிலும் 40% கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட்டது. சலுகையை பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது வரம்பு ஒரு பெண்ணுக்கு 58 வயதாகவும் ஆணுக்கு 60 வயதாகவும் இருந்து வந்தது. ஆனால் கொரோனா பரவல் காரணமாக ரயில் சேவைகள் முடங்கின. எனவே வருவாய் இழப்பை சமாளிக்க மூத்த குடிமக்களுக்கான சலுகையை இந்திய ரயில்வே அப்போது ரத்து செய்தது. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படுமா என்று சமீபத்தில் மத்திய ரயில்வே அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எந்த விதமான பதிலையும் ரயில்வே அமைச்சர் சொல்லவில்லை. அதற்கு பதில், ஏற்கனவே ஒவ்வொரு ரயில் பயணிக்கும் கட்டணத்தில் 55% சலுகையை வழங்கப்படுகிறது. சேரும் இடத்திற்கான டிக்கெட் 100 ரூபாய் என்றால் ரயில்வே கட்டணம் ரூபாய் 45 மட்டுமே. இதன் மூலம் 55 ரூபாய் சலுகையாக அளிக்கப்படுகிறது என்று கூறியிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் மூத்த குடிமக்களுக்கு பயண கட்டண சலுகை வழங்கப்பட வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கையாக எழுந்து வருகிறது. இது தொடர்பாக எம்பவர் இந்தியா நுகர்வோர் கல்வி சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நடுவத்தின் கௌரவ செயலர் சங்கர் MP கனிமொழியிடம் மனு ஒன்றினை அளித்துள்ளார். அதில் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரயில்களில் வழங்கப்பட்டு வந்த பயண கட்டண சலுகை நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி உள்ளனர். மீண்டும் கட்டண சலுகை வழங்குவது தொடர்பாக மக்களவையில் நீங்கள் வலியுறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு இந்தியாவில் பல மாநிலங்களில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க மக்களவையில் வலியுறுத்த வேண்டும் என்று தங்களது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே மூத்த குடிமக்களின் நலன் கருதி விரைவில் ரயில் கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது.